மேம், எங்களுக்கு ஃபாரின் கொடுத்து விடணும். ஏற்கனவே ஆல்ரெடி என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணாங்க. அதோட பெனிஃபிட் பார்த்துட்டு அங்கே இருக்கவங்க ஹாங்காங் அங்கே இருக்கவங்க கேட்குறாங்களாம் வேணும்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் மேம் அவங்க டிக்கெட் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன்னாங்க லக்கேஜ் பார்த்துட்டு. அதுக்காக தான் நாங்கள் இன்னைக்கு ஆர்டர் போட்டிருக்கோம் மேம். எனக்கு ஒரு 3 டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆகிற மாதிரி பாருங்கள் மேம், கோச்சிக்காமல் ப்ளீஸ். சுகர் லாஸ் பவுட்ரு நல்ல பெனிஃபிட் கொடுக்குதுன்னு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஆமாம், ஓகே மேம். நல்லா சுகர் குறைஞ்சிருக்கு. நேற்று லைவாக டெஸ்ட் எடுத்து பார்த்தோம், 130 தான் மேம் இருந்துச்சு. 400, 300, 600 இருந்த இடத்துல இன்றைக்கி 130 இருக்குது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேம். ஆர்டர் போட்டிருக்கோம். டெலிவரி இது பேக்கிங் கொஞ்சம் சீக்கிரம் டெலிவரி பண்ணுங்கள் மேம். சுகர் லாஸ் பவுட்ரு நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க மேம். ஆமாம், அதுக்காக தான் மேம் மறுபடியும் ஆர்டர் போட்டிருக்கோம். அது பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்டிருக்காங்களாம், அதுக்காக தான் கொடுத்து விட்றதுக்காக தான் இப்போ நாங்கள் உங்ககிட்ட ஆர்டர் போட்டிருக்கோம். திரும்ப பார்சல் ஒரு 3 டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆகிற மாதிரி கொஞ்சம் பாருங்கள் ma'am. Okay ma'am, thank you.